பனிரெண்டு பனி நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் இலவசமாக உங்கள் வங்கிக் கணக்கில் வரப்போகிறது. அது என்ன என்பதை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாட்டில் விவசாயிகளுக்கென பிரதமர் கிசான் சம்மான் நிதியின் தொகையை இரட்டிப்பாக்கும் என தகவல் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதைப் போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறாம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் வரும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளனர். இந்நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் மத்திய பட்ஜெட் குறித்த ஆலோசனைக் கூட்டம் கடந்த ஆறாம் தேதி தொடங்கியது. இதில் பொருளாதார நிபுணர்கள், தொழில்துறையினர், விவசாய அமைப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் டிசம்பர் ஏழு சனிக்கிழமை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விவசாய சங்கங்கள், விவசாய பொருளாதார நிபுணர்கள் மற்றும் விவசாய அமைப்பை சந்தித்து பட்ஜெட்டுக்கு முந்தைய கூட்டத்தில் ஆலோசனை நடத்தினார். இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விவசாயிகளின் நலனுக்கு தொடர்பாக பிரச்சனைகள் குறித்து நிதியமைச்சர் கேட்டறிந்தார். விவசாயத்துறையின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கென விவசாயிகள் அமைப்புகளின் தலைவருடன் நிதியமைச்சர் ஆலோசனை நடத்தினார். அப்போது பாரத் கிருஷ்ணா சமன் தலைவர் அஜய் வீர ஜாகூர் விவசாயிகளின் நலன்களை மேலும் மேம்படுத்தும் நோக்கத்துடன் முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டியதான் அவசியத்தை வலியுறுத்தினர். விவசாய அமைப்புகளின் முக்கிய கோரிக்கைகள் என்னவென்று விவசாயிகள் அமைப்புகளில் மிக முக்கியமான கோரிக்கைகளில் பிரதம் கிசான் சம்மான் நிதியை இரட்டிப்பாக்க வேண்டும் என்று மிகப்பெரிய கோரிக்கையை பிரதம் கிசான் சம்மான் நிதியை ஆறாயிரத்திலிருந்து பனிரெண்டாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சிறு விவசாயிகளின் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட கோரிக்கைகள் விடுவிக்கப்பட்டு இதன் கீழ் பார்த்தீங்கன்னா சிறு விவசாயிகளும் பயன்பெறுவார்கள். இக்கூட்டத்தில் தேசிய வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி முதலீட்டு உத்தியை எட்டு ஆண்டு ஆண்டுகளுக்கு சிறப்பாக பயிர்களான உளுந்து, சோயாபீன்ஸ், கடுகு ஆகியவற்றை கவனம் செலுத்தி விவசாயிகள் பயன்பெற வேண்டும். இந்த சிறப்பு பயிர்களுக்கு அதிக பணம் பெறலாம். ஆலோசனை முடிவில் பட்ஜெட்டில் வாய்ப்பு இருந்தால் பிரதம் கிசான் சம்மான் நிதியின் தொகை பனிரெண்டாயிரமாக உயர்த்தப்படலாம் என்று கூறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.